வெறும் 4 லட்சம் முன்பணத்தில் நீங்கள் இந்த வீடை சொந்தமாக்கிக்கலாம். இந்த வீடு மட்டும் கிடையாதுங்க, இதில் எந்த வீடு வேணால் சொந்தமாக்கிக்கலாம் வித் ஃபுல்லி ஃபர்னிஷோடி. வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜெகநாதன், சாந்தி இன்ஃப்ராலேருந்து. இன்றைக்கி நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறது வந்து நம்ம மத்தம்பாளையத்தில் லொக்கேட் ஆகிருக்கிற ஆர்கானிக் சிட்டிங்க.
ஸோ இந்த வீடு உண்மையாகவே 4 லட்சம் தான் வாங்கிக்க முடியுமாண்ணா?
டெஃபினட்டாக வாங்கிக்க முடியும் ப்ரோ. கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இந்த வீட்டில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 BHK வீடுங்க. 2 BHK வீடுனா நம்ம சின்னதாக கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட் இடத்துல 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா கிராண்ட் எலிவேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். தென் வந்து ஃப்ரண்ட் டைல்ஸ் ஃபுல்லாமே வால் டைல்ஸ் ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாமே வால் டைல்ஸ் பண்ணியிருக்கோம். அவுட்டோரில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். ஸ்டார் கேஸ் மட்டும் கிடையாதுங்க, ஸ்டார் கேஸ் வந்து ஸ்டீலில் வந்து SS ஹேண்ட்ரெயில்ஸ் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஸோ ஸ்டீலில் வச்சு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருக்கீங்க, கரெக்டுங்களா?
கண்டிப்பாக.
அதே மாதிரி இந்த ஒரு போர்ட்டிகோ ஆர்எல்ஸ் ஒரு கார் பார்க்கிங் ஏரியா, bike parking.
இது வந்து பார்த்தீங்கன்னா Hatchback parking பண்ணலாங்க. முன்னாடி ரோடு வந்து 33 ஃபீட் ரோடு தான். நீங்கள் வெளியே ஒரு கார் பார்க் பண்ணிக்கலாம், உள்ளே ஒரு கார் பார்க் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ஸோ வெளியூருக்கு அதாவது ஆக்சுவலாக ரோட் பேஸில் நிப்பாட்டுறதுக்கான பர்மிஷன்ஸும் இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாம், டெஃபினெட்லி.
ஸோ சூப்பருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன சிட் அவுட் மாதிரி இவங்களே போட்டிருக்காங்க. அப்படி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு ஆஃபீஸ் பர்பஸ்க்கு. வெளியே ஒரு அவுட்டர் பாத்ரூம் இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாம்.
உள்ள வீட்டுக்குள்ளே பார்த்துடலாமா?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டீக் டோருங்க. Teak wood frame, teak wood door கொடுத்துருக்கோம் ஃப்ரண்ட்டில். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விஷன் கிளாஸ் ஒடி.
ஓகே, சூப்பர். விசினரி கிளாஸோட கொடுத்துருக்கோம்.
ஆமாம், உள்ளே வந்தால் இது கம்ப்ளீட்லி ஒரு ஃபர்னிஷ்டு வீடு.
ஆஹா பிரதர், இது ஃபுல்லி ஃபர்னிஷ்டா?
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லி ஃபர்னிஷ்டோடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நீங்கள் இடமே வச்சுருந்தீங்கனாலும் தெரியும், ஒரு வீடு கட்டணும்னா 50 லட்ச ரூபாய் வீடு கட்டுறதுக்கு மட்டும். பட் நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடமும் வீடும் சேர்த்து 48 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
டெஃபரெண்ட்டாக வீடு கட்டுறதுக்கு மட்டும் இவ்வளோ பெரிய வீடு ப்ளஸ் இடத்தோட சேர்த்திங்களா?
இடத்தோட சேர்த்து 48 லட்ச ரூபா.
Super brother. ஆக்சுவலாக இந்த ஃப்ரண்ட் ஹால் எவ்வளோ சைஸ் கொடுத்துருக்கீங்க?
இந்த ஹால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 16க்கு 16 ஹால் கொடுத்துருக்கோம்.
16க்கு 16
16 by 16 hall. இங்கே ஒரு டிவி வால் யூனிட் கொடுத்துருக்கோம், ஒரு பூஜா ரூம் கொடுத்துருக்கோம். நம்ம பார்க்க போகிறது நம்ம கிச்சனுங்க. இது கம்ப்ளீட்லி மாடல் கிச்சன் பண்ணியிருக்கோம். ஸோ வால் டைல், அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடல் கிச்சன் எல்லாமே வந்து ஒரு பேட்டர்ன் தான் பண்ணியிருக்கோம் நம்ம.
ஒரே கலர் பேட்டர்னில் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், ஒரே கலர் பேட்டர்ன் தான். நீங்கள் சொந்தமாக ஒரு வீடு கட்டும் போது எப்படி கலர் பேட்டர்ன் பார்ப்பீங்களோ அந்த மாதிரி நம்மளும் கலர் பேட்டர்ன் பார்த்து பண்ணியிருக்கோம்.
சாஃப்ட் க்ளோசரோட, கரெக்டுங்க.
சாஃப்ட் க்ளோஸ் ரெடி கொடுத்துருக்கோம், ஆயில் அப்லோட் கொடுத்துருக்கோம், விக்கெட் பாஸ்கெட் கொடுத்துருக்கோம்.
இங்கே பாருங்க, அழகாக
இந்த மாதிரி எல்லா விதமான ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கோம். சிம்னியோடி கொடுத்துருக்கோம், சிம்னி செட்டோட கொடுத்துருக்கோம்.
சிம்னி செட்டோட கொடுத்துருக்காங்க. இதுவே கிட்டத்தட்ட ஒரு 10,000 15,000 வருங்க. மேலே வந்து இந்த மாதிரி லாஃப்ட் க்ளோசர் கொடுத்துருக்கீங்க இல்லையா?
ஆமாம், ஃபுல்லாக லாஃப்ட் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் கிடையாது, இங்கே மேலே ஒரு வால் பாக்ஸும் கொடுத்துருக்கோம்.
ஸோ வால் பாக்ஸ் இதுலேயும் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அதாவது வீட்டில் யூஸ் பண்ணுறவங்க அங்கே வந்து ஹேண்டியாக இருக்கிறதுக்காக அங்கே மட்டும் கிடையாது, இங்கே வந்து நிறைய மசாலா ஐட்டம்ஸ் வைப்பாங்க. ஸோ அதுக்காக இங்கே ஒன்று பாக்ஸ் கொடுத்துருக்கோம், வால் பாக்ஸ் கொடுத்துருக்கோம்.
நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. இங்கே ஒரு ஃப்ரிட்ஜை மட்டும் வச்சிட்டிங்கன்னா போதும், அதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. வீட்டு ஃபுல்லாக கிச்சன் ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஹால் உண்மையாகவே
ஸோ இது ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் கொஞ்சம் கிராண்டியராக வந்து கம்ப்ளீட்லி ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணா.
தென் வந்து பார்த்தீங்கன்னா டிவி வால் யூனிட்ஸ் கொடுத்துருக்கு.
ஓகேண்ணா.
அப்புறம் இந்த பக்கம் ஒரு பூஜா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா ரூம்ஸ் கொடுத்துருக்கு.
ஃபர்ஸ்டே பார்த்த மாதிரி பூஜா ரேக் கொடுத்துருக்கீங்க. ஸோ டபுள் பெட்ரூம் இல்லைங்களா? First master Bedroom எதுன்னு பார்த்துறாங்களா?
double bedroom. வாங்க மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே தான். ஃப்ளோரிங் என்ன கலரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்கோம்.
நான் ஆக்சுவலாக ஃப்ளோருக்கு டைல்ஸாக இல்லை ஆக்சுவலாக இது எப்படி என்ன மாதிரி இது?
டைல்ஸ் தாங்க, டைல்ஸ் தான். பட் ஆனால் இந்த ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரிங் டைல்ஸ் வந்து காஸ்ட்லி கொஞ்சம். அதுக்கு யூஸ்வலாக இவ்வளோ காஸ்ட் போட மாட்டாங்க. நம்ம ஃப்ளோரிங் டைல் அந்த காஸ்ட் கொடுத்துருக்கோம்.
ஸோ இந்த ஃப்ளோருக்கு ஏற்ற கலர் டேசன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியர்
ஆமாம், இது வந்து என்ன வார்ட்ரோப்ஸ் கண்டிப்பாக நம்ம கம்ப்ளீட்லி வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஃபோர் டோருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வார்ட்ரோப்பு.
ஆமாம்
ஸோ இதில் லாக்கர்லாம் வேணும்னாலும் நம்ம செட் பண்ணி கொடுத்துருவீங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் ஸ்பேஸ், ஒரு சிஸ்டம் லேப்டாப் வச்சுருக்கீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஸ்பேஸ், ஒரு ஆஃபீஸ் டேபிள் யூனிட்ஸ் மாதிரி இல்லை ஸ்டடி ரூமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்களா?
ஆமாம், அட்டாச் டாய்லெட்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் வந்து கம்ப்ளீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வால் டைல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம்.
எல்லாமே செட்டப்பாக இருக்குது. அது எல்லா மெட்டீரியல்ஸுமே கொஞ்சம் குவாலிட்டியானதாக யூஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், எல்லாமே எல்லாமே.
பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே கரெக்டுங்களா? சூப்பராக இருக்குது. ஃபேன் முதல் கொண்டு ஃபேன் லைட் இருந்து எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் பற்றி சொல்லுங்கள் பிரதர். ஆக்சுவலாக
இது விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி யூபிவிசி விண்டோஸ். யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் விண்டோஸும் கொடுக்கலாம், ஸ்லைடிங் விண்டோஸும் கொடுக்கலாம். ஸ்லைடிங் விண்டோஸ் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டி நாம்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஸ்லைடிங் விண்டோஸ் கொடுத்துருவோம்.
இங்கேருந்து பார்த்தா எவ்வளோ நேச்சராக இருக்குது பாருங்கள். இன்னும் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம். அப்படியே இங்கே வந்துட்டோம்னா செகண்ட் பெட்ரூம் இருக்குது, கரெக்டுங்களா சார்? ஸோ ஆக்சுவலாக இதில் நோட் பண்ண சார், இவ்வளோ பெரிய வால், அதுதான் ஃப்ரெஞ்ச் இண்டோ ஸ்டைலில், கரெக்டுங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் விண்டோ மாதிரி கொடுத்துருக்கோம். எக்ஸாக்ட்லி.
சூப்பர் சார். அதே மாதிரி உள்ளே வந்துட்டோம்னா இது second bed.
So இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கிட்ஸ் பெட்ரூம். கிட்ஸ் பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கம்ப்ளீட்லி லாஃப்ட் கவரேஜ் கொடுத்துருக்கோம் With attach toilet.
Okay sir. So இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், attached bathroom full and full. இது வேறு கலர் பேட்டர்ன்லேயே இருக்குது.
ஆமாம், அந்த எக்ஸாக்ட்லி அது ஒரு கலர் பேட்டர்ன், இது ஒரு colour pattern of wall tiles.
கீழே இருக்க டைல்ஸ்லேருந்து சூப்பராக இருக்குது உண்மையாக. இங்கே பாருங்க, இங்கேயும் ஃபேன் இருந்து எல்லா ப்ரொவிஷன்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் கம்ப்ளீட்டாக வீட்டுக்குள்ளே இருக்க விஷயம், கரெக்டுங்களா சார்?
எக்ஸாக்ட்லி.
வீட்டோட மொட்டை மாடியில் இருக்கும். ஸோ இங்கே இருக்க ஏரியா பற்றி சொல்லுங்கள் சார்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் டெரஸ் அப்படி சொல்லுவோம்.
ஓகே,
இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளைக்கு ஃபியூச்சரில் நீங்கள் இன்னொரு ஃப்ளோர் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா மேலே வரையும் பில்லர் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
பில்லர் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
இது போக வந்து வாட்டர் டேங்க்ஸ் வச்சுருக்கோம் இண்டிவிஜுவலாக.
ஸோ டேங்க்ஸும் வச்சுருக்கீங்க.
ஆமாம், கீழே சம்பு வச்சுருக்கோம்.
ஃபஸ்ட்டு நம்ம கீழே பார்த்த மாதிரி அந்த லைனாக அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே ஒரே அளவில் கட்டியிருக்காங்க, ஒரே மாதிரி ஸ்டைல் பேட்டர்ன்லேயும் கட்டியிருக்காங்க. அது மாதிரி இந்த மாதிரி சின்னதாக ஒரு துவைக்கிற கல் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இன்றைக்கி மஸ்ட் நீடட். ஏன் சார்?
இன்றைக்கி எல்லாமே அது தேவை இருக்குன்றனால நம்ம அதை கம்ப்ளீட்டாக இன்க்ளூடடாகவே கொடுத்துட்றோம்.
எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்குது, நான் அந்த பக்கம் வந்துடுற பேசல வாங்க சார். வீடு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீட்டை இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அமைச்சு கொடுத்த சாந்தி இன்ஃப்ராவோட ப்ரொப்ரேட்டர் நம்ம கூட இருக்கார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
சார், லாஸ்ட் வீடியோ வந்து நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீட்டு அதுக்காகவே நீங்கள் ரெடி பண்ணீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த ப்ரைம் லொக்கேஷன், இந்த வீடு எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு சார்?
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து METTUPALAYAM ROAD எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபெமிலியராக தெரியும்.
ஆமாம் சார், மத்தம்பாளையம் டெஃபினட்டாக
METTUPALAYAM ரோட்டில் இன்றைக்கி மத்தம்பாளையம் ரொம்ப ஃபெமிலியரான ஏரியா. மத்தம்பாளையம் நல்லா ஃபெமிலியரான, அதாவது இன்றைக்கி வந்து நிறைய பேர் வீடு வாங்கணுங்கிறத மத்தம்பாளையம் லொக்கேட்டடாக தான் வந்திருக்காங்க. இங்கே நிறைய வந்து நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னா கவர்மெண்ட்டோட ப்ராஜெக்ட் அப்படின்னா
மெட்ரோ ஓ
மெட்ரோ வருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சென்ட்ரல் ப்ரெஷர் இருக்கு இல்லைங்க, அது வருது. ஸோ இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் ஒரு 2 to 5 kilometres இந்த ரேடியஸில் தான் இருக்குது.
ஓ ரேடியஸ்லேயே இருக்குது.
ஆமாம்,
மெயினாக ஹைவேஸுமே பக்கத்தில் தான் இருக்குது இல்லைங்களா சார்?
நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர்ஸில் தான் அவங்களுக்கு METTUPALAYAM road, நேஷ்னல் ஹைவேஸ் உங்களுக்கு METTUPALAYAM road.
national highways இருக்குது. அதே மாதிரி இந்த வீடு இருக்க இடத்துல உண்மையாக சொல்லப்போனால் சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60 வீடு இருக்குங்க. எல்லாமே கட்டின வீடு கிடையாது, கட்டி குடியிருக்க வீடு. ஆல்ரெடி டெவலப்பான சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு எப்படி வரணும் சார்?
ஆக்சுவலி 50 60 கிடையாது, 100 வீட்டுக்கு மேலே இங்கே இருக்குது.
மேலே இருக்குது
அதாவது வந்து வெல் டெவலப்டு ஏரியா. நிறையா ப்ராஜெக்ட் சொல்லுவாங்க டெவலப்டு ஏரியாவுக்கு நடுவில் இருக்குது, டெவலப்டு ஏரியாவில் நம்ம கொடுக்குறது அத்தனையுமே டெவலப் ஏரியாவுக்கு நடுவில் தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இது நம்ம போட்ட லேஅவுட்டு கிட்டத்தட்ட இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 சைட்டு போட்டிருந்தோம்.
கொடுத்துருங்க.
அந்த 250 சைட்டில் அப்போவே 100 வீடுகள் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதில் இப்போ வீடுகள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நம்ம சேல் பண்ணுறோம்.
சரி பண்ணிட்டுருக்கீங்க.
இந்த பட்ஜெட்டில் ரெக்குயர்மெண்ட்ஸ் அண்ட் நீட்ஸ் நிறைய இருக்குது. ஒரு 50 லட்ச ரூபாக்குள்ள வீடு பார்க்குற கிளைண்ட் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 4லேருந்து 5 லட்ச ரூபா கையில் வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆப்டாக சூட் ஆகிற ப்ளேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆர்கானிக் சிட்டியில் இருக்கிற இந்த 48 லேக்ஸ் வீடு தான்.
ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த 4 லட்ச ரூபா இருந்தால் போதும்னு சொல்கிறீங்க சார். ஸோ அதுக்கான பேங்க் ப்ராசஸ் என்ன? எல்லாத்துனாலும் இந்த லோன் ப்ராசஸ்ங்கிறது அவைல் நீங்கள் பண்ணித்தர முடியுமா? அவங்களுடைய லிமிட்டேஜ் என்ன? அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான வேலைகள் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் லிமிடேஷன்ஸ் இருக்கா சார்?
ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலி என்னென்னா அவங்களுக்கும் தெரியும், ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்குறோம், நம்ம கையில் ஒரு 5 லட்ச ரூபா 45 லட்ச ரூபாய்க்கு இஎம்ஐ கட்ட முடியுமா அப்படின்னு இருக்கவங்க தான் இந்த பட்ஜெட்டில் பார்ப்பாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு வந்து சேலரிடு பீப்புள் மட்டும் கிடையாது, இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, ப்ராப்பராக ஐடிலாம் பண்ணலை, ஸோ எங்களுக்கு லோன் பண்ண முடியுமா, இந்த மாதிரி டவுட் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். நம்ம எல்லா விதமான பீப்புளுக்கும் நம்ம லோன் பண்ணித்தரோம்.
ஓ,
அதாவது வந்து நீங்கள் சேலரிடாக இருந்தாலும் சரி, செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ப்ராப்பர் ஐடி பே பண்ணியிருந்தாலும் சரி, நான் ஐடியாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொழில் கரெக்டாக பண்ணுறீங்க, உங்களுடைய சிபில்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்மளால் வெறும் 4 லட்ச ரூபா முன் பணத்தில் டெஃபினட்டாக உங்களுக்கு லோன் வாங்கி கொடுக்க முடியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா சார், இன்றைக்கி மத்தம்பாளையம்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு சைட் இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் அதுதான் உண்மை.
200-300 மீட்டருக்கு ஒரு சைட் இருக்குது, ஒரு கிலோமீட்டரில் ஒன்றும்.
ரொம்ப உண்மையை சொல்கிறாருங்க. ஆக்சுவலாக என்னன்னா சார், எல்லா சைட்டுக்கும் எல்லாருமே நானும் 2-3 வீடு எடுத்திருக்கேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பட்ஜெட் வேறு. ஆனால் இந்த ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு வீடு இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி லேண்ட் சேலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உங்களால் கொடுக்க முடியுது? ப்ளஸ் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்கீங்க, என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் கூட. பார்க்குறவங்களை டீட்டெயிலாக சொல்லிடுங்க சார்.
ஓகே, ஆக்சுவலி என்னென்னா நம்ம வீடை பொறுத்தவரை என்னென்னா நமக்கு வந்து ரொம்ப பேஷனேட்டட். ஆக்சுவலி நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வீடியோஸில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து இன்றைக்கி வந்து ஒரு 50 லட்ச ரூபாங்கிறது ஒரு அஃபோர்டபிலிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது.
டெஃபினட்டாக சார்
ஒரு அஃபோர்டபிலிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து 50 லட்ச ரூபாங்கிறது இன்றைக்கி அஃபோர்டபிலிட்டி பாயிண்ட்டில் வந்துடுது. ஸோ இந்த பட்ஜெட்டில் இன்றைக்கி வீடு கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு இடம் வச்சிருக்கீங்க, நான் கட்டணும்னா 50 லட்ச ரூபா ஆயிடும். இங்கே இடம் வீடு எல்லாம் சேர்த்து நம்ம நம்மளோட பேஷனேட்டடாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. பட் ஆனால் அவங்களுக்கு லோன் பண்ண முடியாது, நமக்கு நம்மளால் நம்மளால் லோன் பண்ண முடியுமா, நமக்கு வீடு இந்த பட்ஜெட்டில் கிடைக்குமா, அது எல்லா ஃபுல் ஃபர்னிஷ்டோட கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு நீங்கள் கிடைக்கிறதில்ல.
கொண்டு போகல சார்.
நம்மளால் அந்த மாதிரி செக்மெண்ட்டுக்கு இருக்கிற அத்தனை கஸ்டமர்ஸ்க்கும் வீடு பண்ணணுன்றதுக்காக தான் பண்ணிக்கிறோம். குவாலிட்டி பொறுத்தவரையும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுறது கிடையாதுங்க. நீங்கள் ஆல்ரெடி உள்ள வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க. கிட்டத்தட்ட வந்து மாடல் கிச்சன் வார்ட்ரோப்ஸ் மட்டும் கிடையாது, கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மேலே வரை பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தரோம். ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வீடு வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Because என்னென்னா அக்சசபிலிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப பக்கம் NHலேருந்து இனி ஒரு வருஷமோ 2 வருஷமோ நீங்கள் மத்தம்பாளையம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஈக்குவல் டு காந்திபுரம் காட்டூர் ஏரியா எப்படியோ அந்த மாதிரி ஒரு ஈக்குவலான ஏரியா ஆயிரும்.
அந்த அளவுக்கு ஒரு ஹெவியான ஒரு ஏரியா வந்துடும்.
Because என்னென்னா இங்கே கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் நிறையா வருது. ஸோ கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ்னால எடுத்துட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவார்ட்டர்ஸ், அதுக்கு உண்டான பஸ் ஃபெசிலிட்டி, அதுக்கு உண்டான எல்லா விதமான விஷயம். இங்கே 2 ப்ராஜெக்ட் வருது. ஒன்று மெட்ரோ ஸ்டேஷன் ஒன்று வருதுங்க, ஏன்னா பெலிச்சியில் மெட்ரோ ஸ்டேஷன் கரெக்டாக அது மத்தம்பாளையத்தில் முடியுது. அப்புறம் வந்து சென்ட்ரல் பிரிசன் செம்மொழி பூங்கா அங்கே பண்ணுறதுனால இங்கே சென்ட்ரல் பிரிசன் மாற்றுறாங்க. ஸோ 100 ஏக்கர்ஸில். ஸோ இது எல்லாமே நம்ம இருக்கிற ப்ராஜெக்ட்லேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சஸ்க்குள்ளே தான் இருக்குது.
ஸோ டெஃபினட்டாக இதுக்கு மேலே வேறு என்னங்க வேணும்? இதை பற்றி கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ப்ராப்பரான டெவலப்டு ஏரியாவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. டெஃபினட்டாக இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் பார்க்குறீங்க அவ்வளோ சீக்கிரம் அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக புக் பண்ணிடுங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு ஏரியா, நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன்லேயும் இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்கிறேன். Until this tata, thank you sir, thank you so much.
Thank you.